அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு ஒன்பது வயது குழந்தைய இரண்டு காம கொடூரர்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்று அதை தூக்கி ஒரு சாக்கடையில் வீசியிருந்தாங்க. இப்போ அந்த குற்றவாளிகளை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. கூடிய விரைவில் தண்டனை உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறாங்க. அந்த சிறுமியை கண்டெடுத்த அதே சாக்கடையிலிருந்து ஒரு ஆண் பிணத்தை எடுத்திருக்கிறாங்க. வயசு முப்பத்தி அஞ்சு, பேர் வந்து ஞானப்பிரகாசம். ஞானப்பிரகாசம் அப்படிங்கிற அந்த முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க அந்த ஆண் அடிக்கடி வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு அதிகமாக குடிப்பாராம, குடிச்சிட்டு அடிக்கடி தடுமாறிட்டே வீட்டுக்கு வருவாராம. அந்த மாதிரி நிறைய போதை தலைக்கேறி அந்த சாக்கடையில் விழுந்து இறந்துருக்கலாம், அது ஒரு விபத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஊர் மக்களெல்லாம் பேசிக்கிறாங்க. இன்னும் அந்த பிணக்கூராய்வு சரியாக முடிஞ்சு அதோட ரிசல்ட்டு தெரிஞ்சால் தான் இது கொலையா அல்லது விபத்தா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியும். இப்போது இந்த ஆர்த்தியோட கொலையை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் வெளியாட்கள் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசிகிட்ருக்குறோம். நிறைய குழந்தைகளுக்கு குட் டச்சு சொல்லிக் கொடுக்கணும், பேட் டச்சு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னும் நம்மெல்லாம் பேசிக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், மதுரையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பெரியப்பாவே பதினோரு வயசு பெண் குழந்தைய ரேப் பண்ணி கொன்று பாத்ரூமில் போட்டு நாடகம் ஆடியிருக்காரு. அந்த நாடகத்துக்கு மனைவியும் துணையாக இருந்திருக்காங்க. அதாவது அந்த குழந்தையுடைய பெரியம்மா, சொந்த பெரியம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கொலையை மறைச்சிருக்கிறாங்க. கொலை செஞ்சது அந்த பெரியப்பா, ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. பதினோரு வயசு குழந்தை, அதுவும் பெத்த புள்ள இல்லையா, பெரியப்பா, சொந்த பெரியப்பாவாகுது. பெரியப்பாவே கொலை பண்ணி கொண்டு போய் பாத்ரூமில் போட்டிருக்காரு. நம்ம யாருக்கு சொல்லித்தரது இந்த குட் டச்சும் பேட் டச்சும்? சொந்த பெரியப்பாவே ரேப் பண்ணி கொலை பண்ணுறாரு, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதே. அது எப்படி இவங்க பாலியல் வக்கிரம் எப்படி போய் அந்த குழந்தைகள் கிட்ட போய் காட்ட முடியுது? நாடு எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.